கௌரவ ஏ எம் ஹிஸ்புல்லா உறுப்பினர் அவர்கள், தங்களுக்கு ஏழு நிமிடங்கள் வழங்கப்படுகின்றது.
அவர்களே, வரவு செலவு திட்ட கணக்கு மீதான இந்த விவாதத்திலே கலந்து மிகவும் சிறந்தடைகின்றேன். குறிப்பாக பொருளாதார அபிவிருத்தி, மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பிரச்சினை போன்ற பல விடயங்களை பற்றி நாங்கள் இங்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு, நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பி வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றுவதற்கு எங்களாலான முழு ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். அதே நேரம் நாட்டிலே மக்களுடைய பிரச்சனைகளையும் அபிவிருத்தினுடைய தேவைகளையும் பற்றி இந்த உயர்ந்த சபையிலே சொல்லி வைக்க வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கிறது. நாட்டினுடைய பொருளாதாரத்தில் இன்று மிக முக்கியமான ஒரு வருமானமாக இருக்கின்ற ஒரு தொழில் டூரிசம் இண்டஸ்ட்ரி. அந்த உல்லாச டூரிசத்தை நாங்கள் வளர்த்தெடுப்பதற்கு உல்லாசை பற்றி பேசுகின்றோம். அதை வளர்த்தெடுப்பதற்கான எந்த ஒரு பணிகளும் பாரிய அளவிலே இடம்பெற்றதாக தெரியவில்லை. குறிப்பாக இன்று இந்த டூரிசம் இண்டஸ்ட்ரியிலே மெயின் பிரதான இடமாக இருக்கின்ற ஒரு இடம் கிழக்கு மாகாணம் அருகம்பை பிரதேசம். பொத்துவிலே இருக்கின்ற அருகம்பை பிரதேசம் ஆயிரக்கணக்கான உல்லாச பயணிகள் அங்கு வருகிறார்கள். ஆனால் அது இன்னும் ஒரு டூரிசம் ஜோனாக இன்னும் கெசட் பண்ணப்படவில்லை. அதே போன்று அங்கு அங்கிருக்கின்ற கடற்கரையை சுத்தம் செய்வதற்காக பீச் கிளீனிங் மெஷின் ஒன்றை கூட இதுவரையிலே உல்லாச பயணத்துறை அமைச்சு அல்லது டூரிஸ்ட் போர்டு இதுவரையில் அங்கிருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளுக்கு அதை கூட வழங்கி வைக்கவில்லை. அதே போன்று கடந்த காலங்களில் சீ பிளேன் டூரிச டூரிஸ்டை கொண்டு வந்து இறங்குவதற்கான அந்த லேண்ட் சீ பிளேன் லேண்டிங் டாக் செய்யப்பட்டிருந்தது. அது கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக பழுதடைந்திருக்கிறது. அந்த சீ பிளேன் டாக் டேமேஜாக இருப்பதால் அதனை திருத்தி அமைக்காததால் அங்கு சீ பிளேன் வந்து இறங்க முடியாததால் உல்லாச பயணிகள் அங்கு வருவதற்கு பிரச்சனை இருக்கிறது. அதே போன்று இருக்கின்ற இடங்களில் மூன்று மாடிகளுக்கு மேல் ஹோட்டலை கட்டுவதற்கு கூட இன்னும் யூடி அனுமதி வழங்கவில்லை. காரணம், அங்கு பாதுகாப்புக்காக ஃபயர் பிரிகேட் இல்லை என்ற காரணத்தினால் யூடி அதற்கான அனுமதிகளை வழங்கவில்லை. இப்படியான சின்ன சின்ன பிரச்சனைகளால் அந்த அருகம்பை பிரதேசம் இந்த நாட்டிலே முக்கியமான டூரிசம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு முக்கியமான மையமாக இருக்கின்ற அந்த பிரதேசத்திலே இருந்து அந்த மண்ணிலே அந்த இதை அபிவிருத்தி வேலைகளை செய்யாத காரணத்தினால், அந்த சின்ன சின்ன வேலைகளை செய்யாத காரணத்தினால் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கிறார்கள். ஆகவே கௌரவ சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த குறைகளை நிவர்த்திப்பதற்கு முயற்சி எடுக்கும் சந்தர்ப்பத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போன்றுதான் Batticaloa airport international ஏர்போர்ட்டாக கெசட் பண்ணப்பட்டிருக்கிற கடந்த ஆட்சி காலத்திலே அதனுடைய ரன்வே உட்பட பார்க்கிங் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கிருக்கின்ற டெர்மினல் ஃபெசிலிட்டிஸ் போதாமல் இருக்கின்ற காரணத்தினால் இன்று காலை கூட நான் தொடர்பு கொண்டு கேட்டபோதும் டெர்மினல் ஃபெசிலிட்டிஸ்ல இருக்கிற அந்த ஃபெசிலிட்டிஸ் போதாமையால் அந்த பேட்டிக்லோ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலே பிளைட்ஸை கொண்டு வந்து இறக்க முடியாமல் இருக்கிறது, அல்லது அங்கு வருகின்ற பேசஞ்சர்ஸ் உடைய தேவைகளை நிறைவு செய்ய முடியாமல் இருக்குன்னு சொன்னார்கள். ஆகவே அதனை செய்ய முடியுமாக இருந்தால் டூரிசம் இண்டஸ்ட்ரியிலே எவ்வாறு இந்தியாவிலே இருந்து நேரடியாக பலாலி ஜெஃப்னா ஏர்போர்ட்டுக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ், அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் எப்படி பேசஞ்சர்ஸை கொண்டு வந்து டூரிஸ்டை கொண்டு வருகிறார்களோ அதே போன்று கிழக்கு மாகாணத்திலே பாசிக்குடா, திருகோணமலை, அதே போன்று பொலனறுவை, அதே போன்று பொத்துவில் அருகம்பே இந்த பிரதேசங்களுக்கான டூரிஸ்டை பேசஞ்சர்ஸை நேரடியாகவே பேட்டிக்லோ ஏர்போர்ட்டு கொண்டு வர முடியும். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் அது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுத்து அந்த விமான நிலையத்தையும் அதை அதை செய்வதற்காக ஐகா ஒரு ரிப்போர்ட் எடுப்பு அது சர்டிபிகேட்டை பெறுவதற்காக அந்த விமான நிலையத்துக்கு தேவையான டெர்மினல் ஃபெசிலிட்டிஸை மேலதிகமான வசதிகளை செய்து கொடுக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, ரெண்டு நிமிடங்கள் காணப்படுகிறது.
எனக்கு பத்து நிமிடங்கள் இருக்கிறது. இல்லை, ஏழு நிமிடம். இல்லை, எனக்கு பத்து நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது.
தவிசாளர் அவர்களே, அதே போன்று புன்னக்குடாவிலே ஒரு முக்கியமான ஒரு பெரிய சுற்றுலாவுக்கு சொந்தமான இடம். ஆகவே அந்த அந்த பிரதேசமும் ஒரு உல்லாச டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கை சந்தர்ப்பத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போன்று பாஸ்போர்ட் கௌரவ
கௌரவ உறுப்பினர் அவர்களும் இருக்கிறார்.
பாஸ்போர்ட்
விசேடமாக பயண கடவுச்சீட்டு அலுவலகம் வடக்கு மாகாணத்தில் கொழும்பில் காணப்படுகின்றது மற்றும் கிழக்கு மாகாணத்தில் காணப்படவில்லை. அதன் காரணமாக கிழக்கு மாகாண மக்கள் விசேடமாக பொலனறுவை ஊவா மா ஊவா மாகாணத்தை சென்ற மக்கள் மூன்று நாட்கள் மாத்திரம் செலவழித்து தனது பயண கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள செலவிடப்படுகின்றது. அதன் காரணமாக மட்டக்களப்பு, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிழக்கு மட்டக்களப்பு மாவட்டம் கிழக்கு மாகாணத்துக்குரிய ஒரு ப பயணக்கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை திறக்குமாறு குறித்த மக்கள் சார்பாக மிக விரைவாக ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள் ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு துறைமுகம் திருகோணமலை திருகோணமலை இயற்கை துறைமுகம் இது இரண்டாவது மிகப்பெரிய துறைமுகமாகும். இது வந்து சுற்றுலாத்துறைக்கு மிகவும் பங்களிப்பு செய்யும் ஒரு துறைமுகமாகும். குறித்த சுற்றுலாத்துறை துறைமுகமானது சுற்றுலாத்துறை துறைமுகம் என்று ஒரு பிரதேசத்தில் அதனை வர்த்தமானூடாக பிரகடனப்படுத்தி இருந்தாலும் கூட அதில் எந்தவித வசதிகளும் முனைய வசதிகளும் காணப்படாயின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதனையும் திருத்த முடியுமான்றால் சுற்றுலாத்துறையை மே மேலும் அதனை விருத்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பாக அமைச்சரும் நடவடிக்கையை மேற்கொள்வார் என்று நான் நினைக்கின்றேன். தங்களது காலம் முடிவடைந்துள்ளது.